அனைவருக்கும் வணக்கம். வருது. அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில நாம் பலன் பார்க்கும் பொழுது நமக்கு பார்த்தீங்கன்னா பலன்கள் வந்து மிகவும் துல்லியமாக வரும். ஒரு உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ஜாதகம் பார்த்துருந்தோம். அவங்களுக்கு வந்து குழந்தை பிறப்பு சம்பந்தமாக கேட்டிருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா சென்னையிலே இருக்கிற மிகப்பெரிய IVF செய்கிற பயங்கரமான பிரபலியமான ஒரு ஹாஸ்பிட்டலில் அவங்க ஸ்டாஃப் நர்ஸாக வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி 10 வருடங்கள் ஆயிடுச்சு. அவங்களுக்கு குழந்தையே கிடையாது. அப்படின்னா அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, அவங்க நிறையா வந்து IVF மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து செஞ்சு பார்த்தாங்க, சக்ஸஸ் ஆகலை. அப்படி இருக்கப்ப நாங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஒரு 2 ஆண்டுகளும் கழித்து அட்சய லக்னம் அப்படிங்கிறது நகலும், நகண்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம். அவங்க அதை பெருசாக நினச்சிக்கல, இந்த ஜோசியம் பொய், ஜோசியர்கள் பொய் அப்படின்னு கொஞ்சம் மன வருத்தப்பட்டாங்க. நேற்று வந்து ஒரு நல்ல தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கன்சீவ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 50-55 நாள் ஆயிருக்கு. ஹாஸ்பிட்டல் செக்அப் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நல்ல தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி. அவங்க கூட வேலை பார்க்குற ஒரு கோ ஸ்டாஃப் அவங்க தான் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க அவங்கள கன்சல்ட் பண்ணாங்க. அவங்க தான் அந்த நல்ல தகவலை சொன்னாங்க. அப்போனா ஜோடம் அப்படிங்கிறது உண்மை. ஜோடரோடைய வாக்கு வேணால் முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் அந்த பஞ்சபூத சித்தி நவகிரக நாயரோட அனுகிரகத்தால் அனைத்துமே கிடைக்கும். நம்மள பல பேர் அக்கறைக்கு இக்கரை பச்சை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இருப்போம். அதாவது இங்கேருந்து பார்த்தா அங்கே பசுமையாக தெரியும், அங்கேருந்து பார்த்தா இங்கே பசுமையாக தெரியும். அது போல தான், சரிங்களா? உள்நாட்டில் இருக்கிறவங்க ஃபுல்லாக வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுவாங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஃபுல்லாக உள்நாட்டுக்கு திரும்பி வரணும்னு ஆசைப்படுவாங்க, சரிங்களா? நம்ம வந்து நிறையா ஜோடம் பார்க்கும் பொழுது வெளிநாட்டில் வாழ்கிறவங்க, சரிங்களா, நிறையா சம்பாதிக்கிறாங்க. ஆனால் சம்பாத்தியம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டேக்ஸ் சம்மந்தமாக போயிடுது. பேருக்கு வாழ்கிறோம், பெரிய அளவில் மிச்சப்படி இல்லை அப்படின்னு சொல்கிற ஒரு குரூப்பும், நான் வெளிநாடு போனேன், நல்லா சம்பாத்தியம் பண்ணேன், என் குடும்பத்தை செட்டில் பண்ணிட்டேன், அங்கே சம்பாத்தியம் பண்ணேன், வீட்டில் நம்ம தாய்நாட்டில் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு கட்டிட்டேன், தோட்டம் தர வாங்கிட்டேன், நான் அங்கேருந்து திரும்ப இங்கே ரிட்டர்ன் வந்தேன்னா வாழ்க்கையில் செட்டில் ஆகிடுவேன், இப்படி சொல்கிற ஒரு குரூப்பும் உண்டு. எப்படி வெளிநாட்டில் வேலை பார்த்தேன் ஒன்றும் மிச்சம் இல்லைன்னு சொல்கிற குரூப்பும் உண்டு, வெளிநாட்டில் நான் வேலை பார்த்தேன்னா நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிற குரூப்பும் உண்டு. இப்படி இருக்கிறப்ப சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா அப்படிங்கிற போல இது வந்து ஒரு பெண் ஜாதகம். அவங்களோட கேள்வி என்ன அப்படின்னா, நான் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, சரிங்களா? நான் இந்தியாவுக்கு வரணுங்கிற போல எண்ணம், தன் தாய்நாடாக இருக்கிற இந்திய நாட்டிற்கு நான் வரணும், இங்கே இருக்கணுங்கிற போல எண்ணங்கள் வந்து எனக்கு வந்து அதிகமாக இயங்குது. எனக்கு ஏனே தெரில. என்னோட ஜாதக அமைப்பின்படி நான் எங்கே தான் இருக்கணும் அதை சொல்லுங்க. நாங்கள் அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். சரிங்களா? அதற்கு முன்னாடி கீழே வந்து தீபிகா தீபி அப்படின்னு போட்டிருக்காங்க. இவங்களுக்கு நம்ம ஏற்கனவே நேற்று பலன் சொன்னா அவங்களுடைய ஆயுள் பற்றி சொல்ல முடியுமா கேட்குறாங்க. Don't mistake மீன் கேட்டிருக்காங்க. ஆயில் என்னங்க ஆயில், நேற்று இருந்தவங்க நிற்கிறல, இன்னைக்கு இருந்தவங்க நாளைக்கு இல்லைங்கிற மாதிரி போயிருது. சரிங்களா? அதனால அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறாங்க. இருக்கிற காலம் வரைக்கும் நல்லபடியாக இருப்போம். அடுத்து ஒரு கமெண்ட் வந்தது அப்படின்னா நம்ம அதுக்கு வந்து பார்ப்போம். சரிங்களா? இப்படி போய்கிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து ஜாதகத்துக்கு விவரம் வருவோம். என்ன ஜாதகம் அப்படின்னா இப்போ வந்து ரெண்டு பார்க்க போகிறோம். ஒன்று நான் ப்ரெடிக்ஷன் பண்ண ஒரு ஜாதகத்துக்கு பலன், இன்னொன்று நம்மளுடைய கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க கேட்குறதுக்கான பதில். இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து கேட்டிருக்காங்க 17/6/1998, 17/6/1998 6:30 AM Erode. இது ஆண் ஜாதகமா பெண் ஜாதகமா? நந்தினி ஆறுமுகம் சோமநாதன் அப்புறம் இது வந்து ஆண் ஜாதகம் தான். குழந்தை பாக்கியம் எப்போன்னு கேட்குறாங்க. நம்ம இவங்களுக்கு வந்து பலன் கொடுக்க போகிறோம். சரிங்களா? எப்போ கொடுப்போம் அப்படின்னா இந்த ஜாதக பிடிச்சுன்னு சொல்லிட்டு கொடுப்போம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சரிங்களா? இப்போ நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னோம்னா, இவங்களுடைய கேள்வி என்ன, என்னுடைய சிந்தனையும் செயலும் எங்கே தான் நோக்கி இருக்குது அப்படின்னா குழந்தை பற்றியே, சாரி தாய்நாடு போகிறத பற்றியே இருக்குது. ஏன் இந்த தன்மை அப்படிங்கிறாங்க. அப்போ நம்மளோட அட்சய லக்னம் என்ன சொல்லுதுன்னு பார்க்க போகிறோம். உதாரணமாக பிறப்பு கால லக்னம் அப்படின்னு மீனம். இவங்களுடைய சிந்தனையும் செயலும் எப்பவுமே எப்படி இருக்கும், எதிர்காலத்தை பற்றி தான் இருக்கும், நிகழ்காலத்தை கோட்டை வர டைப் இருப்பாங்க. சரிங்களா? கால புருஷனுக்கு 12ஆம் வீடு. இன்றைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது 6ஆம் வீட்டுல போகுது. சரிங்களா? அட்சய லக்னாதிபதி யாரு? சூரியன் 12ஆம் வீட்டுல இருக்காரு. அப்படின்னா ஜாதகர் வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு, வெளி மாவட்டங்கள் இருக்கணுங்கிற பிராப்தம். இயங்குகின்ற நட்சத்திரம் மகம், கேது பகவான் 1 2 3 4 4ஆம் வீட்டுல இருக்காங்க. 4னா தாய் நாடு, தாய் வீடு, தாய் பற்றிய சிந்தனைகள். கரெக்டா வந்துருச்சா பாத்தீங்களா? எப்படி துள்ளை மாட்டிக்கு பாருங்க. பிறப்பு கால லக்னத்துல இருந்து இன்றைய அட்ச லக்னம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். ஜாதகம் எங்க இருக்காங்க? வெளிநாட்டுல இருக்கிறாங்க. சூரியன் 12ல. சரிங்களா? இயங்குற நட்சத்திரம் யாரு? கேது. அவர் எங்க இருக்காரு? 4ஆம் வீட்டுல இருக்கிறார். 4னா அம்மா, அம்மா பத்தின சிந்தனைகள் இருக்கு. இப்படி இருக்கும்போது வேலை எங்க இருக்கு அப்படின்னா 3 10க்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்முடைய சுக்கிர பகவான் சூரியனோட இணைந்து லக்னா விட இணைந்து 12ஆம் வீட்டில் இருக்கிறாங்க. அப்போனா 10ஆம் அதிபதி 12ல, அட்சய லக்னத்துக்கு 12ல சூரியனோட இணைஞ்சு இருக்கிறதுனால இவங்களோட வேலை அப்படிங்கிறது வெளிநாடு சம்பந்தமானதாக ஜாதகியா உருவாக்கிக்கணுங்கிற தன்மை இருக்கு. இவங்களுடைய வருமானம் பணம் எங்க இருந்து வருது? இரண்டாம் இடம். இந்த அட்சய லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி புதன் 2க்கு 12ஆம் வீட்டுல அட்சய லக்னத்துல. அப்படின்னா ஜாதகின் வருமானங்கள் வெளியூர்ல இருந்து வரணும்னு இருக்குது. சரிங்களா? அப்படி இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? வெளியூர்ல இருக்கிறது நல்லது. சரிங்களா? இவங்களுக்கு வந்து அந்த சிந்தனை வந்து அதிகமா வருது. ஏன் அப்படின்னா கேது பகவான் வந்து 4ல இருக்கனாலையும் ராகு 10ல இருக்கனாலையும் உங்களுடைய இயக்கங்கள் அப்படி இருக்கு. அப்ப நான் என்ன பண்ணலாம்? மகம் 1 அப்படிங்கிறது நவாம்ச புள்ளி வந்து எதிர்காலத்துக்கான திட்டமிடுதல் அதிகமாக ஒரு சில ரெண்டு சில மாதிரி அலைச்சல்கள் அதிகமா இருக்கின்ற நவாம்ச புள்ளி D9 9ல போகும். சரிங்களா? தெய்வீகம் ஆன்மீகம் சார்ந்த கைங்கரியங்கள், கோயில் வழிபாடுகள், தந்தையை பத்தின சிந்தனை, இப்படிப்பட்ட சிந்தனைகள் நிறைய வரணுங்கிற பிராப்தம். அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா கோச்சார கிரக இயக்கங்கள் சப்போர்ட் பண்ணும் பொழுது நம்ம வந்து தோது இருந்தா 1 மந்த்து இல்லை 2 மந்த்து லீவ் போட்டுட்டு நம்மளுடைய தாய்நாட்டுக்கு வந்து நம்ம சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் பார்த்து பேசிட்டு திரும்ப ரிட்டர்ன் போயிட்டா இவங்களுக்கு வந்து நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா இவங்க தாய்நாட்டில் இருக்க போறேன் அப்படின்னு திரும்பி வந்துட்டாங்க அப்படின்னா இவங்களோட வேலை அப்படிங்கிறது வந்து மாற்றம் இல்லை, வெளியூர் சம்பந்தமானதான். வருமானங்கிறது வெளியூர் சம்பந்தமானதான். அப்படின்னா இந்தியாவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா வந்ததுக்கு அப்புறம் என்ன செய்வாங்க அப்படின்னா இவங்க வந்து உள் மாவட்டத்தை விட்டுட்டு வெளி மாவட்டம், வெளி மாநிலம், இப்படி ஏதாவது ஒரு இடத்துல தன்னோட வேலையை தேர்ந்தெடுத்து அந்த வேலையை செய்யத்தான் வேண்டியிருக்கும்ன்றது. சரிங்களா? ஏன்னா 3, 10க்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் லக்னாதிபதியோட இருக்கிற சூரியனோட இணைஞ்சி அட்சய லக்னத்துக்கு 12ஆம் வீட்டுல இருக்கிறாங்க. அதன் காரணமாக அந்த இயக்கங்கள் இயக்கப்படுது அப்படியே புரியணும். இப்ப இயங்குகின்ற பாரம்பரிய முறைப்படி பாக்குறப்ப ராகு தசையில ராகு புத்தி அட்சய லக்னத்துக்கு 10ஆம் வீட்டுல இருந்து ராகு இயக்குறாரு. சரிங்களா? அப்படி இருக்கிற பொழுது ஏஆர்பி அப்படிங்கிற அட்சராசி சந்திரன் இங்க இருக்கிறாரு பிறப்பு காலத்துல. இப்ப ராகு தசைனால அட்சய ராசிங்கிறது இங்க இருக்கு. சரிங்களா? அப்படின்னா என்ன ஆயிருந்தா அட்சய லக்னத்துக்கு 3ல ஏஆர்பி இயங்குது. சரிங்களா? லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல ராகு இருக்காரு, ராகு தசை நடத்துறாரு. அதனால அதிகமான ஸ்ட்ரெஸ் வேலை சம்பந்தமான விஷயத்துல இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு. பொதுவாகவே 10ல ராகு இருந்தானா அதிகமான அழுத்தங்கள் உண்டு. போதாக்குறைக்கு இயங்குகின்ற பாரம்பரிய தசையை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராகு திசை ஓடுது, அந்த ராகு தசை 10ல இருந்து இயங்குது. அப்படின்னா அதிகமான டிப்ரெஷனாக இருக்கக்கூடிய காலம் அப்படியே புரியும். அப்புறம் என்ன செய்யலாம்? கொஞ்சம் கூட யோசிக்காம ஒரு லீவ். இப்போ நம்ம இருக்கோங்க, வேலை வேலைன்னு போய்கிட்டே இருக்கோம். டக்கு நம்ம என்ன செய்யறோம்? அதிகமாக வெளியடிக்கு ஊட்டி கொடைக்கானலுக்கு ஒரு ட்ரிப்பு போடுறோம், ஒரு 2 நாள் 3 நாள் தங்கியிருக்கிறோம். ஒரு ஆத்தங்கரை குளத்தங்கரை ஏரி குற்றாலம் நீர்வீழ்ச்சி மாதிரி இடத்த போய் குளிச்சுட்டு வர்றோம். மைண்ட் ரெஃப்ரெஷ் ஆகுது. திரும்ப நம்ம எங்க வர்றோம்? நம்மளோட அன்றாட கடமைக்கு வந்துடுறோம்.
ஒரு வாரம் ஃபுல்லாக வேலை பார்க்கணும், சண்டே லீவு, மண்டே வேலைக்கு போயிடுறோம். அப்போனா Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday அப்படிங்கிற இந்த 6 நாளில் இருக்கிற டிப்ரெஷன் சண்டேங்கிற ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துன்னு சரியா போயிடுது. இப்படித்தான் இவங்க தன்னுடைய தகுதியை மாற்றிக்கணும். வெளிநாட்டில் இருந்துக்கலாம், அங்கேருந்து வந்து போய்க்கிட்டாங்க, ஒரு டெம்பரரியாக ஒரு குலதெய்வ வழிபாடு இருக்கு அப்படின்னா அவங்க வந்து போனாங்கன்னா அந்த மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகிடும் அப்படிங்கிறது புரியும். சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப ஒரு நபர் வந்து குழந்தை சம்பந்தமா கேட்டுக்கிறாங்க. சரிங்களா? வீட்டில் இருக்கிற ஒரு நார்மல் அட்சயலக்கண பத்ததி, ஒரு ஃப்ரீ சாஃப்ட்வேர். சரிங்களா? பெய்டு சாஃப்ட்வேர்லாம் கிடையாது. யாருனாலும் இதை வந்து போட்டு பயன்படுத்தலாம். 17/6/1998 6:30 AM, அதாவது காலையில் பிறந்திருக்கிறாங்க. பிறந்த ஊர் ஈரோடு. குழந்தைய பற்றி கேட்குறாங்க. ஈரோடு ஆண் ஜாதகம் தான். சப்மிட் கொடுத்தாச்சு. இவ்வளோ பெரிய போடல நமக்கு ஒரு சின்ன இடம் இல்லாமல் இருக்க போது ஒரு கட்டத்தை போடுவோம். சரிங்களா? புரிஞ்சுக்கோங்க நான் சொல்றது. ஏன்னா நம்ம ஜாதகம் பண்ணால் வருத்தப்படுறாங்க, சார் ஏதாவது போடுங்க சார் அப்படிங்கிறாங்க. சூரியன் புதன், இது வந்து ராகு இருக்கிறாரு. இதுதான் ஏஎல்பி. உத்திரம் 1 போகுது. சந்திரன் கேது. தெளிவாக வரமாட்டேங்க, நான் இங்கே எழுதுறேன். சந்திரன் கேது, இங்கே வந்து குரு, இங்கே வந்து சுக்கிரன் சனி, இங்கே வந்து செவ்வாய் இருக்காங்க இந்த பாக்ஸில். இங்கே சூரியன் புதன், இங்கே வந்து ராகு இருக்கிறாரு. அட்சலக்கணம் இங்கே தான் போகுது. ஏஎல்பி வந்து உத்தரம் 1. சரிங்களா? இதை அப்படியே ஓரமாக வச்சிருவோம். சனி தசையில குரு புத்தி போகுது. எம்மா எம்மா ஜாதகருக்கு சனி தசையில குரு புத்தி போகுது. இப்ப நம்ம இந்த குழந்தைக்காக கேட்டவங்களுடைய ஜாதகத்துல என்ன போகுதுன்னா உத்தரம் 1 போகுது. அட்ச லக்னம் வந்து நமக்கு வந்து சிம்மமாக போகுது. பொதுவாகவே கேட்டதும் கேட்டதை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மனுஷன் யாருன்னா சூரியன் தான். சரிங்களா? கர்ணனுக்கு எப்படி கவச குண்டலத்தை கொடுத்தாரோ, சரிங்களா, குந்தியம்மாவுக்கு எப்படி கர்ணனை கொடுத்தாங்களோ, மந்திரம் உச்சாரணம் பண்ணோன்னே முதல்ல அவர் தான் பிள்ளையை கொடுத்தாரு. அப்படி இருக்கனால எனக்கு தெரிஞ்ச அனுபவத்துல நிறைய பேருக்கு இந்த உத்தரம் ஒண்ணுலயே குழந்தை கரு உண்டாயிரும். அப்படி இல்லைன்னா அந்த லக்னம் அப்படின்றது இங்கிருந்து மாறும் பொழுது நம்மளுக்கு வந்து குழந்தை கிடைப்பதற்கான காலமாக வந்துடும். சரிங்களா? இப்ப அட்ச லக்னத்திற்கு சரிங்களா 11ல வந்து சூரியன் இருக்கிறாரு. அப்ப நல்லா தான் இருக்குது, ஒரு மாற்றமும் கிடையாது. சரிங்களா? அடுத்த லக்னம் மாறும் பொழுது ஏஎல்பி வந்து இங்க வந்துடும், உத்தரம் 2ஆ வரும். ஆனா இந்த 5ஆம் வீட்டிற்கு சூரியன் வந்து 6ஆம் வீட்டுல வந்துடுவார். அப்படி இருக்கனால இப்பயே அது கன்சீவாரக்கான காலமா எடுத்துக்கணும். அப்படின்னா இப்ப இயங்குகின்ற நட்சத்திரம் உத்தரம் 1 அப்படின்னால மற்ற கிரகத்தையே விட்டுருங்க.
சரி, இருந்தாலும் ஒரு பார்வை பார்ப்போம். 5ஆம் அதிபதி யார் அப்படின்னா நம்முடைய குரு. குரு எங்க இருக்கிறாங்க? இங்க இருக்கிறாங்க. அதாவது அட்சய லக்னத்துக்கு 8ல இருக்கிறார் குரு. சரிங்களா? 10ஆம் அதிபதி யார் அப்படின்னா 3 10க்குரியவர் சுக்கிரன் தான். சுக்கிரன் எங்க இருக்காங்க? இந்த இருக்காங்க, 1 2 இருக்கிறாங்க. சரிங்களா? அப்புறம் குழந்தை உண்டு. அதாவது 5ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சஷ்டாசமா இருந்த பிள்ளை கிடையாதுங்க. நீங்க என்ன தலையில உளுந்து புரண்டாலும் கிடையாது, பிள்ளை கிடையாது. அந்த சஷ்டாசங்கிறது நிவர்த்தி ஆனால் மட்டும்தான் பிள்ளை கிடைக்கும். அப்புறம் இவங்களோட ஜாதகத்துல வந்து குரு சுக்கிரனுங்கிறது வந்து 1 2 இருக்கிறாங்க. அதாவது குருல இருந்து சுக்கிரன் 2ஆம் வீட்டுல இருக்கிறாரு, சுக்கிரன்ல இருந்து குரு 12 இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படின்னா 2 12 வைக்கலாம், இல்லை 1 2 வைக்கலாம். ஆனா குருல இருந்து சுக்கிரன் நல்லா இருக்கிறாங்க. அப்படின்னா உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் உண்டு உண்டு உண்டு. என்ன செய்யணும்? வானத்துல இருக்க சூரியனை பிடிச்சா போதும். சூரியன் இப்ப எங்க இருக்காரோ அருமையாக அற்புதமாக இருக்கிறாரு. இப்ப அட் பர்சன்ட் எங்க போயிட்டு இருக்காங்க? கோச்சார சூரியன் எங்க போறாங்க. சரிங்களா? இயங்குன்ற லக்னாதிபதி யாரு? இவங்களுக்கு இந்த நம்ம இப்ப பார்த்தோம்ல, அந்த குழந்தைக்கான ஜாதகத்துல அட்சய லக்னாதிபதி யாருன்னா சூரியன் தான். இயங்குன்ற நட்சத்திரம் யாரு? சூரியன் தான். குழந்தைய கொடுக்கக்கூடியவனும் சூரியன் தான். இவர் 11ஆம் வீட்டுல போறாரு. இப்ப என்ன நட்சத்திர சாரத்துல போறாரு? புனர்பூசம் 2ல போவாருன்னு நினைக்கிறேன். பார்த்துருவோம். கோச்சாரம் பஞ்சாங்கம், சாரி, ஆமா, சூரியன் வந்து புனர்பூசம் 2ல தான் போறாரு. அப்படின்னா புனர்பூசம் 3 போகும் பொழுது அந்த நட்சத்திர சாரத்துல போறப்ப இவர் வந்து குழந்தையை கரு உண்டாக்குவாருன்னு புரியணும். நல்லா பிடிச்சிட்டாங்க பாயிண்ட். அப்படின்னா லக்னாதிபதி யாரு? சூரியன். இயங்குற நட்சத்திரம் யாரு? சூரியன். அப்படின்னா குழந்தை யார்கிட்ட கேட்கணும்? நம்மளை நடத்துகின்ற அந்த நட்சத்திர புள்ளியா இருக்கிற சூரியன்ட்ட தான் கேட்கணும். ஏன்னா அவர் தான் நம்ம உடலை இயக்குறாரு. அப்படி இருக்கனால சூரிய வழிபாடு பண்ணும் பொழுது இவங்களுக்கு வந்து இயற்கையாகவே குழந்தை கிடைக்கும் அப்படி வந்து மாற்று கருத்து இல்லை. அப்புறம் அவங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன? சூரியன் அட்பிரசன்ல புனர்பூசம் 2ல போறாரு. அப்புறம் இந்த மாதம் ஆனி மாதமே சரியான உகந்த காலம். அப்படி இருக்கிறனால இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னோம்னா, கணவன் மனைவி அப்படிவங்க நல்லா இணை சேரும் பொழுது, சரிங்களா, இலகுவாக நம்மளுக்கு வந்து குழந்தை அப்படி வந்து கிடைக்கும். அப்படின்னா காலத்தே பயிர் செய் அப்படிங்கிறது போல இப்ப நடந்துகிட்டு இருக்க காலம் வந்து நல்ல வசந்த காலமாக இவங்களுக்கு போய்கிட்டு இருக்கிறதுனால இவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, இவங்க வந்து குழந்தை கருவுண்டாக்குவதற்கு சம்பந்தமான வேலைகளை செய்யணும். என்ன வேலை? கணவன் மனைவி இல்லாத சுகம் வந்து கரெக்டாக அனுபவிக்கணும். அதான், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? இங்க பாருங்களேன், இதுல வந்து லக்னாதிபதி யாருன்னா சூரியன். இவங்க ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா 11 இருக்கிறாரு. ஏழாம் அதிபதி யாருன்னா சனி. அவர் எங்க இருக்காரு? இங்க இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படின்னா சூரியனுக்கு சனி 11 நல்லா தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறனால இவங்க வந்து கணவன் மனைவி சரியான முறையில் தாம்பத்திய செயல்களை ஈடுபாடு பண்ணும் பொழுது ஒரு மருத்துவம் சார்ந்த விஷயத்துல டாக்டரை போய் செக்ஸ் சம்பந்தமான பொசிஷன்பாங்க. அதாவது எல்லா ஆஸ்பத்திரியுமே சொல்லிக் கொடுப்பாங்க, தாம்பத்தியம் பண்ணும் பொழுது குழந்தை கருவுண்டாக்குவதற்கு எந்த பொசிஷன்ல தாம்பத்தியம் பண்ணா அது வேகமா கருவுண்டாகும்னு எனக்கே சொல்லி கொடுத்துருக்காங்க என்னுடைய ரெண்டாவது பிள்ளைக்கு. சரிங்களா? அதனால அந்த முறைகளை பயன்படுத்தும் பொழுது நம்மளுக்கு வந்து இலகுவாக கரு உண்டாகும் அப்படின்னு புரியணும். அப்படி வந்து காலங்கள் வசந்த காலம், காலத்தே பயிர் செய் அப்படிங்கிறது போல இப்ப அந்த செயலை செய்யுங்க. நவ கிரகத்துல இருக்கிற சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்க, ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு வருகின்ற காலங்கள் எல்லாமே வசந்த காலமாகவும் குழந்தை உண்டாவதற்கான காலமும் இருக்கு. அப்ப நான் யாருடைய கடமை தேவை? கணவன் மனைவி அப்படிங்கிற இணையணுங்கிறதா முக்கியமான பாயிண்ட். சரிங்களா? ஏன்னா ரெண்டு உடல் இணைஞ்சாதான் ஒரு குழந்தை கிடைக்கும். அப்ப நம்முடைய முன்னோர்கள் வழிபாடு பண்ணும் பொழுதும், சரிங்களா, சூரியன் அப்படின்னா தகப்பன் வீட்டு வழின்னு எடுத்துக்கோங்க. அங்க இருக்க மூதாதையரை வணங்கும் பொழுது உங்களுக்கு இலகுவாக கிடைக்கும். காலங்கள் அருமையான காலமாக இருக்கு. வருகின்ற இந்த ஆனி மாதம் முடியறதுக்குள்ளாக நல்ல விதமான ஒரு முயற்சி பண்ணுங்க. உங்க ஊர்ல ஏதாவது ஒரு ஆலமரம் இருந்தா, ஆலமரத்துக்கு கீழே ஒரு சாமி இருந்தா அந்த சாமியை போய் வணங்குங்க. குழந்தை பாக்கியம் கொடுங்கன்னு கேளுங்க, கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறையை உருவாக்கிய எங்களுடைய ஆசிரியர் உயர்ந்த போடுமத்தியாவுக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். நாளைக்கு வந்து இப்படி ஒரு பாக்ஸ் போட்டு தனியாக ஒரு பாக்ஸ் போட்டு வச்சிடுறேன். இப்படி ஏதாவது லைவ்ல ஜாதகம் வேணா அதை போட்டு தெளிவாக பண்ணி தரேன். இப்போ லேசாக சின்ன குழப்பங்கள் இருக்கு, இருந்தாலும் நம்ம டேட்டா பற்றி டைமா படத்தை போட்டிருக்கோம். இதை நீங்கள் கூட ஃபீல் பண்ணி பார்க்க முடியும். ALP astrology இன் தமிழ் அப்படின்னு கூகுள் பிளே ஸ்டோர் போய் நீங்கள் டெவலப் பண்ணிட்டீங்கன்னா அதில் உங்களுக்கு நீங்களே போட்டு பார்க்க முடியும். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. மீண்டும் நாளைக்கு இருக்க ஒரு லைவ்ல சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.